வணக்க நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிகளோடு. 28.8.2024, அதாவது இன்றைய தினம் 12 ராசிகளுக்குமான பலன்கள் பின்வருமாறு.
மேசராசி நேயர்களே, நெருக்கமானவர்கள் ஆதரவாக செயற்படுவார்கள். உத்தியோகத்தில் நேர்மையான சூழல் நிலவும். இன்பம் நிறைந்த நாள். ரிஷபராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். எதிலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. விவேகம் வேண்டிய நாள். மிதுன ராசி நேயர்களே, வருங்கால சேமிப்பு பற்றிய சிந்தனைகள் மேம்படும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். சோதனை நிறைந்த நாள். கடகராசி நேயர்களே, பிடித்தமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உடல் நலனில் கவனம் வேண்டும். சுகம் நிறைந்த நாள். சிம்மராசி நேயர்களே, உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். புதிய துறை சார்ந்த வாய்ப்புகள் கிடைக்கும். சலனம் நிறைந்த நாள். கன்னிராசி நேயர்களே, நீண்ட தூர பயணங்களில் கவனம் வேண்டும். பெரியோர்களின் ஆசி கிடைக்கும். ஆர்வம் நிறைந்த நாள். துலாம் ராசி நேயர்களே, கடன் சார்ந்த விடயங்களில் சிந்தித்து செயற்படவும். தள்ளிப்போன சில காரியங்கள் கைகூடும். மறதி நிறைந்த நாள். விருச்சிக ராசி நேயர்களே, பழைய பிரச்சனைகளுக்கு சில முடிவுகளை எடுப்பீர்கள். சிக்கல் நிறைந்த நாள். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும் நாள். தனுசு ராசி நேயர்களே, எதிலும் பொறுமையுடன் செயற்படுவது அவசியம். அரசு காரியத்தில் சிந்தித்து செயற்படவும். ஜெபம் நிறைந்த நாள். மகர ராசி நேயர்களே, முன்பின் தெரியாதவர்கள் ஒத்துழைப்பாக செயற்படுவார்கள். குடும்ப உறுப்பினர்களால் அலைச்சல்கள் ஏற்படும். துணிவு நிறைந்த நாள். கும்பராசி நேயர்களே, எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். தேடி வந்தவர்களுக்கு நன்மைகளை செய்வீர்கள். லாபம் நிறைந்த நாள். மீனராசி நேயர்களே, நண்பர்கள் ஆதரவாக செயற்படுவார்கள். சமூக பணிகளில் மரியாதை மேம்படும். ஆக்கம் நிறைந்த நாள்.
இத்துடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.